மீன் சாப்பிட்டு ஒரு 3 நாள் தான் இருக்கும், என்னமோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. ஈவினிங் தாத்தா மீன் கொண்டு வந்திருந்தாங்களா, மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அத்தை கொஞ்சமாக, நான் அப்போ தான் அத்தை 3 பேர் தானே இருக்கோம், அரை கிலோ போதும் அப்படின்னா அரை கிலோ வாங்கி மீன் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம குழம்புக்கு வேண்டிய தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இப்போல்லாம் என்னமோ மாதிரி இருக்குது. செல்வா கூடவே இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுது. ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். வர சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. பட் 15ஆம் தேதிக்குள்ளே நிறையா கமிட்மெண்ட் இருக்குது. சரி எல்லாத்தையும் முடிக்கட்டும் அப்புறம் வர சொல்லலாம் அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. இருந்தாலும் ஒரு பக்கம் ஏக்கமாகவே இருக்குது. நாளைக்கு நம்ம ஆனாந்தூர் ஜிஹெச் செக்கப் போகணுமா, சரி அதுக்கு வேண்டிய ரிப்போர்ட் எல்லாமே இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு மதியம் கொஞ்சம் வேகமாகவே சாப்பிட்டுட்டோமா, அதனால் ஈவினிங்குமே ஒரு 7 மணிக்குள்ளேயே சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். அத்தை வந்து இட்லியை வச்சுட்டு மீன் குழம்பு ரெடியாக இருந்தது. மீன் குழம்பு அத்தை இன்றைக்கி கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக போட்டாங்க போல், ஒரு மாதிரி நல்லா சுருக்குன்னு நல்லா தான் இருந்தது. அப்படியே இட்லி மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ட்ரெஸ் இருந்தது, எல்லாத்தையும் அப்படியே மடித்து வச்சிட்டு இருந்தேன். யாரெல்லாம் இன்னும் அம்மாவோட சாரீ போத்துறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்தே அம்மாவோட சாரீ தான், எங்கே போனாலும் பேக்கில் அம்மாவோட சாரீ ஒன்று கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக அந்த சாரியிலேருந்து வர அந்த ஸ்மெல், அம்மா மேலேருந்து வர ஸ்மெல் அப்படியே அதில் வரும். எனக்கு அது போத்துறனோ போத்தலையோ, என்னை ஒட்டிட்டாவது பக்கத்துலேயே இருக்கணும். அம்மாவோட சாரின்னு சொன்னாலே அது வெரி எமோஷ்னலான ஒரு விஷயம்ப்பா. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுனால மார்னிங் கொஞ்சம் லேட்டாகவே அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ஜாயன் ஹாடி, நாசிக், யுவாஸ்ரீ, ஐனிஷ் வாஷு உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பாய் பாய்.